அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2015 ஆடி அமாவாசை அன்று GnaniBrundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானிபிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள 0091 94433 99023 0091 94433399023 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது உடல் சாவதில்லை என்கின்ற சத்தியத்தினை சற்றே சிந்திப்போம். ஐயா, உண்மையில் ஒரு சித்தனுக்கு உடலும் சாவதில்லை, உயிரும் சாவதில்லை, மனம் மட்டுமே சாகின்றது. இந்த சத்தியத்தின் தெளிவு கிடைக்காததுனாலதான் நீங்கள் சாதாரண சாமியார்களையெல்லாம், சாதாரண சில சில ஆன்மீக சித்துக்களை அடைந்து சித்தாடுகின்ற சில நபர்களை எல்லாம் பார்த்து சித்தர்கள் என்று சொல்லுகின்றீர்கள். உண்மையில் உடல் அழியாமல், உயிர் அழியாமல் மனதை அழித்து அதன்பின் ஞான முக்தி நிலையை எய்தி இறைவனில் இரண்டரக் கலந்த மாமனிதர்கள், உன்னதமானவர்கள்தான் உண்மையில் சித்தர்கள்.
ஏன் இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சித்தர்களே சொல்றாங்க, உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்படமை ஞானம் சேரவும் மாட்டர், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. இந்த உடலை அழியாமல் வளர்க்கும் கலை என்று சொல்லக்கூடிய சாகா கல்வியை கற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த உடல் அழியாது. இந்த உடல் அழியாமல் இருந்தால்தான் நீங்கள் பூர்ணத்துவத்தை அடைய முடியும், மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைய முடியும். இந்த உடல் ஒரு அற்புதமான ஒரு தத்துவம். பலவர் சித்தர்களும் இதை ஒரே ஒத்த கருத்தை தான் சொல்றாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அவ்வை பிராட்டி அழகா சொல்றாங்க பாருங்க. மனித தேகம் எடுத்து இந்த தேகத்தை பெற்றதே பெரிய அரியது ஒரு விஷயம். இந்த தேகத்தை பெற்றதே அரிய விஷயம். அப்பொழுது அப்படி இருக்கின்ற இந்த தேகத்தை உண்மையில் சித்தர்கள் சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு சில யோக சாதனைகளை புரிந்து ஞான முக்தியை இந்த ஜென்மத்திலேயே அடையலாம். பல சித்தர்களும் இதே கருத்து தாங்க ஏன் சொல்றாங்க. உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்ப முன்னாடி இழுக்கு ஒரு குற்றம்னு நினைச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா அந்த உடம்பினுள்ளே ஒரு பொருள், அந்த இறை தத்துவத்தின் அந்த இறை சொரூபத்தை தன்னுள் இந்த தேகத்தினுள் கண்டதற்கு பின்பு இந்த உடம்பை நான் இன்னும் இருந்து ஊம்புகின்றேனேன்னு ஒரு சித்தர் பாடுறார். ஊத்தை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி, மாற்றி பிழைக்க வழி எனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிழைக்க வழி எனக்கு கிட்டுமென்றால் உத்தை சடலமிட்டே உன் பாதம் சேரேனோ. அப்படி என்று ஒரு அற்புதமாக ஒரு சித்தர் சொல்றாங்க. இந்த தேகம் உப்பாலான பிண்டம், உப்பு தண்ணி வடியும், வேர்வை வடியும். இந்த ஊத்தை சடலம், உப்பிருந்த பாண்டம், ஆனால் மாற்றி பிழைக்க சாகா கல்வியை கற்று மாற்றி பிறக்க ஒரு வழி ஒன்று இருக்கு. அந்த வழியை நான் உன்னுடைய திருவருளால் கண்டு கொண்டேனானால் கண்டிப்பாக உன் பாதத்தினை சேர்ந்து விடுவேன் என்று இறைவனை துதிப்பதாக ஒரு பாடல். இன்னொரு சித்தர் இதே பாடலை வேற மாதிரி பாடுறாரு. ஊத்தை சடலம் என்று எண்ணாதே, உப்பிருந்த பாண்டம் என்றும் எண்ணாதே.
இதே பாடலை பாருங்க, மாற்றி இந்த ஊத்தை சடலம் என்றும் எண்ணாதே, உப்பிருந்த பாண்டம் என்றும் எண்ணாதே, மாற்றி பிறக்க வழி உனக்கு உண்டப்பா, அப்படி நீ மாற்றி பிறந்துட்டின்னா இறைவனை அடைந்து விடலாம் என்கின்ற இந்த உடல் தத்துவத்தை அற்புதமாக சொல்கின்றார். தாயுமானவ சுவாமி அவர்களும் இத்தேகத்தை கடந்து, இந்த தேகத்தை இக்கடத்தை கடந்து அக்கடம் குடு, இந்த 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 கடம்னு சொல்லக்கூடிய தாய் தகப்பனால் வந்த இந்த தேகத்தை கடந்து புனிதமாக கருதக்கூடிய உன்னை அடையக்கூடிய அந்த தேகத்தை குடு என்று தாயுமானவரும் சொல்லுகின்றார். உள்ளம் பெரும் கோவில் ஊனுடலே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்லத் தெரிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம். அற்புதமா சொல்றாரு பாருங்க. உள்ளம் பெரும் கோயில், இந்த ஊன் உடல் தான் ஆலயம். இப்பொழுது என்னவாக இருக்கின்றது இந்த ஊனுடல்? மலத்தாலான ஒரு பிண்டமாக, பிணிகள் நிறைந்த ஒரு பிண்டமாக இந்த தேகத்தை வைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய பிணியையும் நீக்கலாம். மனதில் உள்ள பிணிகளை நீக்கி மனதினை கடக்கலாம் அல்லது அழிக்கலாம். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு உயிர்ப்பிணி, பிறவி பிணி என்று சொல்லக்கூடிய இந்த உயிருக்கு உண்டான ஒரு பிணி இருக்கு. அந்த பிணியை நாம் போக்கினால் எப்படி திருக்கடையூரில் மார்க்கண்டேயருக்கு யம வாதனையை விரட்டி இறைவன் மார்க்கண்டேயனாக சாகா வரத்தினை அளித்தாரோ, இது சத்தியமான உண்மை. ஐயா, நீ ஆன்மீகம்ங்கிற பேர்ல எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும், பெருமாளோட ஒரு தச அவதாரம் 10 அவதாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், பைரவத்தின் அட்ட வீரட்டானங்கள் என்று சொல்லக்கூடிய 8 அவதார நிலைகளை எடுத்துக்கொண்டாலும், நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வைபவங்களும் பண்டிகைகளும் உங்களுக்கு மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு என்பது உண்மை என்ற சத்தியத்தினை தான் சொல்கின்றது. நாம் தான் அதை புரிந்து கொள்வதே இல்லை. எண்ணற்ற உதாரணங்கள். ஒரு தீபாவளி பண்டிகை கூட நம்ம சொல்லலாம். தீப ஒளி பண்டிகை அது. நரகத்தில் வாழக்கூடிய அசுரனை அழித்து அதன் பின்பு மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை எழுதுவதற்கான ஒரு பண்டிகையை உணர்த்துவதுதான் தீப ஒளி திருவிழா, தீபாவளின்னு சொல்றோம் நம்ம. எல்லா பண்டிகைகளும் எல்லாமே உங்களுக்கு சாகா கல்வியை புகட்டி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை மட்டும்தான் உங்களுக்கு உணர்த்துகின்றது. ஐயா, பிணிகள் இந்த உடல் பிணி, உயிர் பிணி, இந்த ரெண்டு பிணியும் வள்ளலார் அழகா கிளாசிபிகேஷன் பண்ணியிருப்பார். ஞான மருந்திம் மருந்து சுகம் நல்கும் அப்படி என்று ஞான மருந்தினை அதில் சொல்வார். மலையில் விளையாத மருந்து, யாரும் மதிக்கப்படாத மருந்து, உன்னை புறத்தும் அகத்தும் புணர்ந்த மருந்து, உம்மை புறத்தும் அகத்தும் புணர்ந்த மருந்து. அந்த ஞான மருந்து என்பது உயிர் பிணியை, பிறவி பிணியை நீக்கும் மருந்தாக வள்ளல் பிரான் குறிப்பிடுகின்றார். உடல் பிணியை நீக்குவதற்காக நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, உடல் பிணியை நீக்கக்கூடிய மருந்தாக நல்ல மருந்தினையும், உயிர்ப்பிணியை நீக்கும் மருந்தாக ஞான மருந்தினையும் அந்த மகானவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இதில் இருக்கக்கூடிய பரிபாசை, இந்த கருத்துக்களை உண்மையாக புரிந்து கொள்ளாமல் அவரவர் எந்த அளவிற்கு பக்குவத்தை அடைந்தார்களோ அதை மட்டுமே எண்ணிக்கொண்டு தாங்கள் அனைத்தையும் அடைந்து விட்டதாக ஒரு சில மாயையில்தான் இன்று உலவுகின்றார்கள். ஐயா, உண்மையில் இந்த சித்தர்களோட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு சிஷ்ய பந்தத்தில் தான் வருகின்றது. ஆனால் அகத்தியர் அற்புதமாக சொல்வார், கோடான கோடிக்கு ஒருவன் தாண்டா உண்டு. அப்படி இருக்க இன்று தன்னைத்தானே சித்தர்கள் என்று சொல்லிக்கொண்டும் வெறுமனே வயிற்று பிழைப்புக்காக வாய்ஞானம் பேசி பேசி என்று சித்தர்களோட பாடல்ல அற்புதமான வரிகள் வரும். பொய்குருவாலே கதியாமோ பொய்யை சொல்லுவார் தங்கள் உறவாமோ அப்படிம்பாங்க. ஏன்னா அவருக்கு உங்கள்கிட்டேருந்து வாண்டட் இருக்கு, மணி வாண்டட் இருக்கு, பணம் வாண்டட் இருக்கு. அதற்காக அவர்கள் என்ன வேணுமானாலும் சொல்லுவாங்க. வாசி யோகம்னு சொல்லுவாங்க, கடை யோகம், அடை யோகம், நான் இந்த யோகம் சொல்லித்தரேன், அந்த யோகம் சொல்லித்தரேன், என்னென்னமோ சொல்லி இன்றைய காலகட்டத்தில் பணம் பறிக்கும் கூட்டங்கள் எண்ணற்றன உள்ளன. ஐயா, இது இன்னைக்கு மட்டும் இல்லை, போழி குருக்கள் திருமூலர் ஐயா காலத்திலேருந்தே இருக்காங்க. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர் என்று அற்புதமா திருமூலர் ஐயா அப்பொழுதே சொன்னார்கள், எல்லா காலத்திலும் உண்மை என்று ஒன்று வந்தால் பொய் என்று ஒன்று உள்ளதுங்கய்யா. அருணகிரிநாதர் கூடுவிட்டு கூடு பாய்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு அகம்பாவம் பிடித்த ஒரு மந்திரவாதியால் அருணகிரிநாதரின் உடல் எரிக்கப்படுகின்றது. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடின எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஞான சித்தர். அந்த ஞான சித்தரோட வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அந்த தேகம் போயிடுச்சு, வேற தேகம்தான் எடுக்கிற மாதிரி போயிடுச்சு. உண்மையில் ஒரு உன்னதமான நிலையை அடைய வேண்டுமானால் இந்த தேகம்தான் பிரதானம். ஓடமுள்ள போதெல்லாம் ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதெல்லாம் உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடமும் உடைந்து போன ஒப்பில்லாதர் வெளியிலே நாளும் இல்லை கோளும் இல்லை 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 இல்லையே என்று சிவவாக்கியர் ஐயா அற்புதமாக அந்த தேகத்தினை பற்றி சொல்லுகின்றார். இந்த ஓடம் உள்ள போதெல்லாம் ஓடியே உலாகலாம். ஐயா, அந்த தேகம் இருக்கும் போதுதான் நீங்க சதுரகிரி போகலாம், பொதிகை மலை போகலாம், இமயமலை போகலாம். ஆனால் இந்த தேகம் அதற்காக கொடுக்கப்பட்டது என்றால் இல்லை. வெறுமனே வெளியிலேயே சுத்தி சுத்தி தெரியாதீங்க, உங்களுக்குள்ளார இருக்கு. தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த இப்பராபரம், ஊரும் நாடும் காடும் ஓடி உழன்று தேடும் ஊமைகாள், நீரதாக உம்முலே அறிந்து தொக்க உணருமே என்று அற்புதமாக சிவவாக்கியர் சொல்றார். ஊரும் நாடும் காடும் தேடி உழன்று தேடும் ஊமைகாள், நேரதாக உம்முலே, உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த அற்புத ஜோதி நிலையினை, அந்த உயிர் தன்மையினை நீங்கள் எந்த தருணத்தில் தரிசிக்கின்றீர்களோ, மாயையில் அல்ல, கமாண்டிங்ல அல்ல, அதையும் நல்லா புரிஞ்சுங்க. கண்ணை மூடி உட்காந்துட்டு எனக்கு இப்போ ஜோதி தெரியுதுன்னு யாராச்சும் ஒருத்தவங்க உபதேசம்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க, அதெல்லாம் மாயை. எந்த ஒரு கமாண்டிங் உங்களுக்கு கொடுத்தாலும், ஒரு வார்த்தை சொல்லி இப்போ பாரு ஜோதி உனக்கு தெரியுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது உங்களோட மனதில் இருந்து வரக்கூடியது. எதையும் சொல்லக்கூடாது. எதையும் சொல்லாமல் அந்த நிலை உங்களுக்குள் மலர வேண்டும். அதற்கான சக்தி நிலைகளை மட்டும்தான் ஒரு குருநாதன் கொடுப்பான். ஒரு குருநாதன் எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு சக்தி நிலை தான் உங்களுக்கு கொடுப்பார். அந்த சக்தி நிலை உங்களுக்குள்ளார கிரியேட் ஆன உடனே உங்களுக்குள்ளார அது தோணணும், கமாண்டிங்ல தோணக்கூடாது. பலரும் இந்த மாயையை உங்களிடம் எல்லாம் புகுத்தி பணம் பறிக்கின்றார்கள்.
உண்மையான மெய்யன்பர்களே, நம்பாதீர்கள். இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிணிகளையும் நீக்கலாம். உயிர்ப்பிணி என்று சொல்லக்கூடிய பிறவி பிணியினை நீக்கலாம். மனம் என்பதே ஒரு பிணிதான், அந்த பிணியினை அழிக்கலாம். கண்டிப்பாக சாகாத நிலை என்று ஒன்று உண்டு. மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு என்பது சத்தியமான ஒரு உண்மை. உடலும் சாவதில்லை. உடல் சாகாமல் இருந்து இந்த உடம்பே காயகற்பமாகி இந்த தேகமே ஞான தேகமாக, அமல தேகமாக, அற்புதமான ஒரு தேகமாக மாறி இறைவனுள் இரண்டர இந்த தேகமும் இந்த ஆன்மாவும் இரண்டர கலந்து மனம் அழிக்கப்பட்ட பின் இறைவனில் இரண்டர கலந்து மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு அடைவது என்பது சத்தியம், பரிபூரணம்.